இல்லை, பொது புத்தியில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், கைதிகள் எல்லாமே வந்து ரொம்ப அவங்கள உள்ளே வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, உள்ளே சுத்தம் இருக்காது அப்படின்னு. பார்த்தீங்கன்னா உள்ள உணவு முறையில் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது நாங்கள் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் களியும் கேப்ப களியும் கீரை சாம்பார் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வேலைக்கு சேரும்போது காலையில் வந்து பொங்கல் கொடுத்தாங்க. பொங்கலுக்குரிய தன்மையாக இருக்காது. வெறும் சோறை அச்சடித்த மாரி ஒரு பெரிய பேராசிட்டமால் மாத்திரை மாரி அச்சடித்த மாரி ஒரு சு பூனையும் வளர்ப்பாங்க. நம்ம நினச்சிருக்கோம் பாசத்தோடு வளர்க்குறான்னு. அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த பூனையை இது பண்ணாங்க. ஒரு பீடி கட்டோ அல்லது நாலு பீடிக்கோ மைனாவை கொடுத்துருவாங்க. அந்த மைனா அவங்க சூப்பு போட்டு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அசைவத்துக்கு மேலே தீராத ஆசை இருக்குது பாருங்க, அதை தீர்த்து கொள்றதுக்கு தான் இந்த மாதிரி பூனை இதுகள்லாம். அப்படி தான் எலிக்கறியும், எலினா நீங்கள் வெளியில் பார்க்குற எலியாக இருக்கக்கூடாது, பூனையை விரட்டி அடிக்கும் அந்த எலியை.
ஓ.
அது முன்னாடி போனால் சமரசமாக போனால் தான் உண்டு, இல்லைன்னா எலி வந்து விரட்டி அடிக்கும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புகாரி. தொடர்ச்சியாக சிறைத்துறை அனுபவங்களையும் அதில் உள்ள சிறைவாசிகளோட வாழ்வியலையும் வேற ஒரு கோணத்தில் அணுகுனா எழுத்தாளர் திரு நல்லதம்பி அவர்களோட நம்ம இணைஞ்சிருக்கோம். போன எபிசோடில் வந்து நாகுக்கோனார்னு ஒரு சிறைவாசி பற்றின அனுபவங்களை பற்றி பேசியிருப்பாங்க. ஒரு அன்பு ஒரு மனுஷன் எந்த அளவுக்குலாம் மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நாகுக்கோனார் பற்றி நம்ம பேசியிருந்தோம் போன எபிசோடில். அவர் விடுதலை ஆகும்போது எப்படி இருந்துச்சு? நீங்கள் அந்த அதே மை கிளி அணில்களோட தான் போயிருந்தாரா, எப்படி இருந்துச்சு?
ரிலீஸ் ஆகி போகும்போது இவர் அதே மாதிரி என்ன செஞ்சிட்டார், டக்குன்னு ஒரு அட்டைப்பட்டி ஒன்று செஞ்சு வெளியில் எல்லாம் இவரோட உடைமைகள்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக உள்ளே இருந்தார். வெளியில் போகும்போது ஒரு அட்டைப்பெட்டி மட்டும்தான் தூக்கிட்டு போனார், வெறும் அட்டைப்பெட்டி தான் தூக்கிட்டு போனார். எல்லாம் ஒரு வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சு ஜெயிலேருந்து வெளியில் கேட்டை விட்டு தாண்டுன உடனே வந்து அவருக்கு எப்போவுமோ வாங்கின வேஷ்டி சட்டை அது உடுக்காமே இருந்தது. ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இத்து போய் அது வாங்கி உள்ளே வச்சுருந்துருப்பாங்க. அது மாதிரி வந்து அந்த சட்டையை எடுத்து போட்டு எல்லாம் வந்து அப்போ தான் நாங்களே அப்புறம் பார்க்குறோம். அந்த பனிஷ்மெண்ட்டுக்காக அந்த கோர்ட்டுக்கு போகும்போது இப்போ வந்து காவி வேஷ்டியோடு தான் போனார். இப்போ வந்து எப்போவுமே உடுத்த ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி அதை வந்து எடுத்துகிட்டு வெளியில் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வந்தார். அட்டை வெறும் அட்டைப்பெட்டியை அந்த ஜெயில் வளாகத்தில் வந்து அந்த வெளியில் வந்தோன்னா அது வந்து ஒரு சின்ன விசில் மாரி ஒரு சத்தம் ஒன்று கொடுத்தாரு. பட பட படன்னு வந்துருச்சு. வந்தோடனே அந்த இதில் வந்து அந்த கூண்டுக்குள்ளே ஏற்றிட்டு அந்த அட்டைப்பெட்டி எடுத்துகிட்டு வெளியில் போகிறார். வெளியில் போகும்போது ஒருத்தர் இப்போ வெளியில் ரொம்ப நாள் வரைக்கும் இந்த ஜெயில் காம்பவுண்டு சுவரை விட்டு தாண்டோன்னே வெளி உலகத்தை பார்க்கணும் அப்படின்னு இவர் அதெல்லாம் பார்க்கல. வந்தோடனே அந்த பறவைகளை வந்து தேடினார், வெளியில் அதெல்லாத்தையும் பார்க்கல. அதுக்கப்புறம் அப்படியே அந்த அட்டைப்பெட்டியை தூக்கி நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டார். இந்த காட்சியை தான் நான் அந்த இதில் எழுதியிருப்பேன். அந்த ஒரு சிறை பறவை விடுதலையாகி சென்றன, சில பறவைகள் சிறைக்குள் சென்றன அப்படின்னு சொல்லி அந்த காட்சியை எழுதியிருப்பேன். அப்படி அவர் விடுதலை போகிறார். நாவு கோனார் கதை அந்த மாரி தான்.
சூப்பர். ரொம்ப ஒரு நெகிழ்வு எனக்கு நீங்கள் சொல்லும் போதே எனக்கு காட்சிகளாக வந்து கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சிறைக்கு வந்து நாங்கள் பொதுவில் வெளியில் பொதுமக்கள் பார்க்குற சிறைக்கும் ஒரு அதிகாரியாக நீங்கள் பார்க்குற சிறைக்குமான வித்தியாசங்கள் சொன்னீங்க இல்லையா, அதை நீங்கள் எப்படி எங்களோட பார்வையிலேருந்து நீங்கள் எப்படி அதை வித்தியாசப்படுத்தி காட்ட விரும்புறீங்க?
இல்லை, பொது புத்தியில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், கைதிகள் எல்லாமே வந்து ரொம்ப அவங்கள உள்ளே வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, உள்ளே சுத்தம் இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ சுத்தமாக இருக்கும், ஒரு குப்பை இருக்காது, தண்ணி குளிக்கிறதுக்கு போதுமான அளவு தண்ணி இருக்கும். கக்கசுகளில் கதவு இருக்காது, ஆனால் சுத்தமாக இருக்கும். ஏன் சுத்தமாக இருக்குன்னா அது அதுக்கு ஆளுங்க வச்சுருப்பாங்க. அதுக்கு எல்லாமே கைதிகள் தான். அந்த சுத்த பராமரிப்புகள் எல்லாமே கைதிகள் தான் பார்ப்பாங்க. கூட்டு கேங்குன்னு தனியாக ஒருத்தங்க இருப்பாங்க, கக்கஸ் கிளீனிங்கு தனியாக ஒருத்தங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றதுக்குன்னு இருப்பாங்க, பிளாக்குக்குள்ளே க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆள், இப்படி பல பிரிவுகள் கைதிகள் அவங்கவுங்க வேலை பிரிவினைகளை செஞ்சிட்டு இருக்கிறதுனால எல்லாமே சுத்தமாக இருக்கும். உணவு முறைகளில் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓ, என்ன மாதிரி?
இப்போ பொங்கல்னு சொல்லி காலையில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொங்கல்னா அந்த பொங்கலுக்குரிய தரமாக இருக்காது. அதாவது நாங்கள் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் களியும் கேப்ப களியும் கீரை சாம்பார் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வேலைக்கு செல்லும்போது காலையில் வந்து பொங்கல் கொடுத்தா பொங்கலுக்குரிய தன்மை இருக்காது, ரொம்ப ட்ரையாக இருக்கும். பருப்போ என்ன பிசு பிசுப்போ எதுவுமே இருக்காது. வெறும் சோறை அச்சடித்த மாரி ஒரு பெரிய பேராசிட்டமால் மாத்திரை மாரி அச்சடித்த மாரி ஒரு ஒரு சோத்து கட்டி அவுன்ஸ் குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
பேர் சொல்லுவாங்க, அச்சடிச்ச சோறு, அவுன்ஸ் குழம்பு, வேப்பு மர நிழலு
அது வந்து அனுபவ ரீதியாக அவங்க சொல்கிறது, வெண்ணெய் எடுக்காத மோர், வேப்ப மரத்து நிழல் அப்படின்னுலாம் சொல்லுவாங்க.
மோர்.
அந்த மாரி இருக்கும். அந்த அதே சாம்பாரும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. சாம்பாரும் தண்ணியாக தான் இருக்கும். இவங்க சாம்பாரை ஆல்டர் பண்ணுவாங்க, அது ரொம்ப சுவையாக இருக்கும்.
ம், எப்படி எந்த மாதிரி பண்ணுவாங்க அவங்க?
அது இப்போ வேறு ஒன்றும் இல்லை, ஒரு தக்காளி, ஜீரகம், புளி புளி புளிய மரத்துலேருந்து எங்கிட்டாவது ச ஓரங்களில் எங்கிட்டாவது ச தக்காளி செடி வளர்த்துருப்பாங்க, அல்லது ஸ்டோர்லேருந்து யார் கையை காலை பிடிச்சி ஒரு தக்காளி வாங்கிட்டு வந்தாங்க, கொஞ்சம் ஜீரகம் இதுகளை உடச்சி ஊற்றி புளி கரைசல் அந்த சாம்பாரில் கொஞ்சம் விட்டு சின்ன அடுப்பு தெரியாமல் தான் திருட்டுத்தனமாக தான் அடுப்பு வச்சுருப்பாங்க.
ஆ
அதை வச்சு விசிறி வச்சு வீசிக்கிட்டே இருப்பாங்க. அது சாம்பார் அந்த சின்ன குவளையில் கொதித்து வேற ஒரு லெவலுக்கு வந்துடும். அது நிறைய பேர் அந்த சாம்பாரை சாப்பிட்டவங்க நிறைய பேர் வெளியில் எங்கேயுமே இப்படி சாம்பார் சாப்பிட்டது இல்லையேன்னு சொல்லியிருக்க கேள்விப்பட்டிருக்கேன். அவ்வளவு சுவையானதை மாற்றிடுவாங்க.
உங்க புத்தகத்தில் எழுதியிருப்பீங்க இந்த எலிக்கறியை வச்சு ஒரு சமையல் பண்ணி சொல்லிருப்பீங்களா, அது என்ன மாதிரி சூழல்ல நடக்கும்?
ஆமாம்,
அந்த எலிக்கறியில சம் சமையல் பண்றது?
அது இப்போ வந்து அதனோட தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சிறை உணவுகளில் பெரிய மாற்றம் கொண்டு வந்தார். சிக்கன் வாரத்தில் ஒரு நாள் சிக்கன் கொண்டுட்டு வந்தார். அந்த சிக்கன் வந்து பெருமளவு வருஷ கணக்கில் கறியே சாப்பிடாம இருக்க இருந்தால் கறி மேலே உள்ள ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா, அந்த ஏக்கத்தினால அதுக்கான வாய்ப்பே இல்லாதனால தான் அந்த எலியெல்லாம் அடித்து சாப்பிட்ற மாரி இது. எலி மட்டும் இல்லை, பூனையும் பூனையும் வளர்ப்பாங்க. நம்ம நினச்சிருக்கோம் பாசத்தோடு வளர்க்குறான்னு, அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த பூனையை இது பண்ணுவாங்க. மைனா வளர்க்குற சில பேர் இருக்காங்க. நாகக்கோனார் மாதிரி ஆளுங்க உண்மையிலேயே அதை பாசத்தோடு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து அதுக்கு பஞ்சத்துக்கு விற்றுடுவாங்க.
ம்.
என்னென்னா ஒரு பீடி கட்டோ அல்லது நாலு பீடிக்கோ மைனாவை கொடுத்துருவாங்க. அந்த மைனா அவங்க சூப்பு போட்டு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அப்படி ஆளுகள் இருக்காங்க. ஏன்னா கறி சாப்பிடணும், கொஞ்சம் நான்வெஜ்ஜு சாப்பிடணும், அசைவம் சாப்பிடணும் ஆசை அவங்களுக்கு தீராத ஆசைக்கு ஏதாவது ஒன்று சாப்பிடணும்னு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், அதே பீசல்ல டியூட்டி பார்க்கும்போது ஒரு கைதி ஒருத்தன் இருந்தான். ஒரு போலீஸை கொலை பண்ண வழக்கில் உள்ளே இருந்தான். அவன் கொஞ்சம் மன பிறழ்ச்சிக்கு ஆளானவன் தான். அவன் என்னென்னா ஒரு மைனாவை ஒரு சணல் கயிறில் கட்டி காலில் மிதிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தான். என்னப்பா இது அப்படின்னு சொன்னேன். ஐயா ஒரு அஞ்சு பீடி கொடுத்து மைனா ஒன்று வாங்கினேன் அப்படின்னு. எதுக்கு அப்படின்னு. வெறும் அதான் அதுங்க கவிச்சு என்னைக்காவது சாப்பிட வேண்டாமே, அதுக்கு தான் அதுக்கு தான் இப்படி செல்லமாக வளர்த்திக்கிட்டீங்க. நான் எங்கே செல்லமாக வளர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கெட்டி அதை க காலில் மிதிச்சுக்கிட்டான் அந்த சணல் கயிறு.
வளர்த்த வந்துட்டு வாங்கிட்டு.
அதை அதை காலில் கட்டி அந்த மைனா இருக்குது. அதை எப்போ அவனுக்கு நேரம் கழித்து அதை வந்து சாப்பிடுவான்னு தெரியலை. தெரியாமல் அடுப்பு பற்ற வைக்கணும், அதுக்கான சூழலை உருவாக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி அவன் காத்து இருக்கிறான். அதேமாரி பூனையும் அதேமாரி அசைவத்துக்கு மேலே தீராத ஆசை இருக்குது பாருங்க, அதை தீர்த்து கொள்றதுக்கு தான் இந்த மாதிரி பூனை இதுகள்லாம். அப்படி தான் எலிக்கறியும் இது பண்ணது. அது அவங்களுக்கு எலினா நீங்கள் வெளியில் பார்க்குற எலியாக இருக்கக்கூடாது, பூனையை விரட்டி அடிக்கும் அந்த எலியை.
ஓ, எலியே பூனை விரட்டி அடிக்கும்.
பூனை வந்து போ அடிக்கும்.
ஆ, ஆ.
அது முன்னாடி போனால் சமரசமாக போனால் தான் உண்டு, இல்லைன்னா எலி வந்து விரட்டி அடிக்கும் போ.
சரிசமமா அடிக்கும்.
ஆமாம், சோத்து கட்டிகள் சோறுகள் அது இதெல்லாம் நிறைய கிடக்கும். அதெல்லாம் சாப்பிட்டு அங்கங்கே புதர்களில் போய் ஒளிஞ்சிக்கிடும். நை பகல் நேரத்தில் வராது எலிகள். அது நைட்டு பூட்டினதுக்கப்புறம் அங்கங்கே புதர்களுக்குள்ள சுவர் ஓரங்களில் குழி தோண்டி இருக்கிறதுல இருந்து வந்துடும். ஒரு செல் அது லெப்பர் யார்டுன்னு பழசாக இருந்தது, அது திறக்காமலே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் madurai ஜெயிலில் வந்து அந்த லெப்பர் யார்டு பிளாக்கு தான் ரொம்ப அழகான பிளாக்குன்னு கேட்டால் அது நல்ல அழகான கட்டுமானம்.
ஓ! ஓகே. ஆ, ஆ, ஆ.
அது ரெண்டு நாலு பக்கம் மார்ச் ஓப்பன் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அதேமாரி ஒரு சின்ன ஹால் மாரி இருக்கும். அந்த ஹாலும் வந்து எல்லா இதுவும் ஆர்ச் ஓப்பனில் கம்பியெல்லாம் போட்டு நல்லா அழகாக இருக்கும் அந்த கட்டடமே. ஆனால் அது பயன்பாடு இல்லாமல் அதுக்கப்புறம் அந்த லெப்பர் யார்டுங்கிறது இன்றைக்கி madurai செல்ல மாணவர் பிளாக்குன்னு வச்சுருக்காங்க.
ஓகே.
பேர் தான் மாணவர் பிளாக், ஆனால் பனிஷ்மெண்ட் ஆளுகளை தான் அங்கே கொண்டு வந்து பூட்டுறதா இருக்கும்.
ஆ.
அது ரொம்ப நாளாக வருஷ கணக்கில் திறக்காமல் பூட்டியே இருந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ ஒரு அதிகாரி அதனோட உள்ளே இருந்து வளர்ந்து வந்து க வெளியில் காம்பவுண்டு சுவருக்கு மேலேயும் மரங்கள்லாம் நீட்டிகிட்டு இருக்கிறதுனால அதை ஒரு நாளைக்கு திறந்து க்ளீன் பண்ணி இது பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
கிளீன் பண்ண சொல்றாரு.
அதை ஒரு ஏட்டு என்ன செய்கிறார், அதுக்குரிய காவலர்கள் கைதிகளை பார்த்து அதை பூட்டை திறந்து உள்ளே போய் பார்த்தோன்னா அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. என்னென்னா பப்பாளி மரம் வளர்ந்து பப்பாளி பழுத்தும் காய்ச்சும் காஞ்சும் கிடக்குது.
கிடக்கு.
எலுமிச்சம்பழமும் அதேமாரி, நவாப்பழம் மரமும் அதேமாரி, எல்லாமே பழுத்தும் காஞ்சும் காய்ச்சுமா கிடக்குது. பூராமே மக்கி போனதுக்கெல்லாம் இருக்குது அந்த ஏரியாவை பூராமே. இவர் பார்த்து திக்குமுக்காடி போனார். அதுக்கப்புறம் கிடைக்கிற பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு போக ஆரம்பிச்சிட்டார். பிறகு பழங்கள் எல்லாத்தையும் எலுமிச்சை பழமெல்லாம் பெரிய பெரிய பையாக கட்டி கொண்டுட்டு போயிட்டார். அவர் தெரியாத அளவுக்கு கொண்டு போயிட்டார். இப்போ இதை பூரா க்ளீன் பண்ணணும்னு சொல்லி ரெண்டு கைதிகளை ஏற்பாடு பண்ணார். நான் சொல்கிறது எல்லாமே வந்து அப்போ வந்து கைதிகளுக்கு க மாமிச உணவுக்கு வாய்ப்பே இல்லாத சமயம்.
தொண்ணூறுகள்ல. குடுக்கறதுக்கு முன்னாடி. ம், ம், ம்.
அந்த சமயம் மம்பட்டி ரெண்டு மூணு மம்பட்டி வேணும், அருவா வேணும், இதெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தரையெல்லாம் இது இது பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ஸ்லவ் பண்ணிடுறோம்.
சரின்னு அவர் சொல்கிறார், தேவை வேண்டி ஏற்பாடு பண்ணுறேன். ஏற்பாடு பண்ணோன்னா புதர்கள்லாம் வெட்டி இது பண்ணோன்னா பூரா பெருச்சாளிகள் இருந்தோன்னா ஒரு நாலஞ்சு பெருச்சாளிகள் அடித்து போட்டேன். அடித்து போட்டால் ஒவ்வொன்றும் பன்னிக்குட்டி மாதிரி பெரிய பெரிய இது. அதை எடுத்து போட்ட உடனே இவங்கள பார்த்தா அது புதைக்கிறதுக்கோ வீசுறதுக்கோ மனசு வரல. அந்த ஏட்டுக்கிட்ட கேட்டேன், ஐயா பூரா நாங்கள்லாம் வேலை செய்கிறோம், அந்த எலி அடிச்சிருக்காங்க அதை வந்து சமைச்சு சாப்பிடலாம். மனுஷனடா நீ எலியை இப்போ இதை சாப்பிட்ற அப்படி பண்ண. ஐயா சமைங்க, நாங்கள்லாம் கறி என்னைக்கியா சாப்பிட்றது அப்படி பண்ண. சரி என்னமோ செஞ்சுட்டு போங்கடா, வெளியில் எதுவும் தெரியக்கூடாது பத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த சரின்னு சொல்லி ஒரு சத்தம் போட்டுட்டு போக அவங்க வந்து பிளேடை வச்சு அந்த எலியை அடித்த எலியை தொலியை உரித்து பீஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. க்ளீன் பண்ணி பீஸ் போட ஆரம்பித்து தட்டில் கழுவி வச்சுருக்காங்க. ஒரு ரவுண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு திருப்பி வந்து அந்த ஏட்டு வந்து பார்க்குறாரு. தட்டு நிறைய கறியை வச்சுருக்கேன், அப்படியே மட்டன் மாரி போய் அரிச்சு போட்டிருக்கேன். அதை பார்த்தோன்னே இவருக்கும் வந்து இவர் பார்க்குறாரு.
வர ஆரம்பிச்சிருச்சு.
பார்த்துட்டு என்னடா அது அப்படியே கறி மாரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம் க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறான்.
ஒருத்தன் அதை க்ளீன் பண்ணி இது பண்ணான். மற்ற ஆளுங்க பூராமே மரங்களை வெட்டுறா, அந்த புதர்களை இது பண்ணால், அந்த தரையை சம்ம பண்ணால், இதெல்லாம் ஒரு பக்கம் அடுப்பும் இது இருக்குது. அடுத்து மசாலா வேணும்ல. அந்த சமயத்தில் அண்டா வந்து சாம்பார் அண்டா ரச அண்டா வந்து இறங்கிச்சு. இறங்கணுன்னு இவன் போனான். ஒருத்தன் போய் ஒரு குவளையிலேருந்து அண்டாவுக்கு மேலே அந்த ரசத்துக்கு மேலே எண்ணெய் மிதந்துக்கிட்டு இருக்கும் பாருங்க, அந்த எண்ணெயை பூரா அப்படியே வலிச்சு எடுத்தான். எழுச்சி ஒரு ஒரு அரை குவளைக்கு எண்ணெய் தேர்த்திட்டான். அதுக்கு மேலே இருந்த பட்டை மிளகா முந்நூறு நானூறு கைதிகள் இருக்கிறதுனால ரசமும் நிறைய, அந்த தாளிப்பும் நிறைய. அப்போ அதில் அந்த கருவேப்பிலை ம மல்லித்தழை அது எல்லாத்தையுமே அரித்து எடுத்துட்டான். அந்த பட்டை மிளகா எல்லாத்தையும் தனியாக எடுத்துட்டான். இது எல்லாத்தையும் எடுத்து பட்டை மிளகா எல்லாத்தையும் எடுத்து வந்து அதை எல்லாத்தையும் ஒரு மசால் மாரி ஒன்று தயார் பண்ணி இதை என்கிட்ட அடுப்பை வச்சு இது பண்ணால் அதுக்குள்ளே அந்த கைதிகளுக்கு சோறெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இங்கேயும் இவங்க அடுப்பை பற்ற வச்சு இதையும் இந்த வறுவல் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பண்ணிட்டாங்க. இதில் என்ன இருக்குது, பட்டை மிளகா இருக்குது, கருவேப்பிலை மல்லித்தழை இதெல்லாம் இருக்குது. இதில் அந்த ரச மண்டி அதுகளையும் எடுத்து தயார் பண்ணி ஒரு மாதிரி அது பண்ணிட்டேன். இங்கே அவங்க சா கைதிகளை நூ முந்நூறு நானூறு கைதிகளை திறந்தவங்க எல்லாத்தையும் சாப்பாடெல்லாம் போட்டு பூட்டினதுக்கப்புறம் என்னன்னு போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு போனார். ஆனால் அது கறி அப்படி ஒன்றும் மணமாக இருக்குது, நல்ல வாசம் பார்த்துட்டு அப்படியே இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டார். இவங்க அவங்களோட நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு அங்கே உள்ள ஒரு இலையை பறித்து கொஞ்சம் பீஸை எடுத்து போட்டு ஏட்டிகிட்ட போய் கொடுத்துட்டு வாடா, அவங்க சாப்பிட்டாலும் சாப்பிடுவார், கொடுத்துட்டாடா அப்படின்னு சரின்னு சொல்லி அவர் போய் சாப்பிட்டு பார்த்துருக்காரு. திருப்பி அவரே வந்துட்டார். ரொம்ப சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் எடுத்து வைடா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதையும் வந்து அவர் சாப்பிட்டுட்டு தனியாக வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போனார். இவங்க வந்து சொன்னாங்க, ஐயா நீங்கள் இப்படி சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் எலியை கூட நாங்கள் அடிச்சிருப்போமேயா அப்படின்னாங்க. அதை வச்சு அடித்து இது பண்ணிட்டேன் வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வேறு பிளாக்குகள் எங்கேயும் இந்த மாதிரி எலி எங்கேயும் இருக்கான்னு சொல்லி அவர் பார்த்து இவர் இவங்களை கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு அது இப்படி ஒரு இது இருந்தது.
ஸோ தொடர்ந்து பேசுவோம். ஆக்சுவலாக உணவுக்காக வந்து ருசியான உணவு சாப்பிட்றதுக்காக அதை நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த மனுஷன் அந்த சாப்பாடு ருசி இருக்குன்றதுக்காக என்ன எல்லைக்கு வேணாலும் போகிறதுக்கு ரெடியாகும்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ம்.
ஸோ தொடர்ச்சியாக உடல் உணவு தேவையை பற்றி பாடிருந்தோம். ஸோ அதை தாண்டி இன்னும் அங்கே நிறைய சிறைவாச சிறைக்குள்ளே என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள். அடுத்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பேசலாம்.